அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் குரூப் இருந்தால் ஷேர் பண்ணி விடுங்க. சனிக்கிழமை மறந்தும் கூட இந்த பொருள்களை வாங்காதீர்கள், வீட்டில் பண கஷ்டம் கடன் வர காரணமாகும். இதை வாங்கினால் kodiswara yogam, தங்கம் நன்றாக சேரும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். ஒரு சிலர் சொல்லுவாங்க, நாளும் கோலும் நலிந்தோருக்கு இல்லைன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் சொல்கிறது உண்டு என்னன்னா, நலிந்தோர்னா என்ன, ரொம்ப வறுமையில் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு சொல்லுவாங்க, என்னைக்கு அவங்களுக்கு பணம் கிடைக்குதோ அன்னைக்கு அந்த பொருள் வாங்கி தான் ஆகணுன்றது. என்னதான் இருந்தாலும் ஒரு சில அந்த நலிந்தோரே நம்ம இரு அப்படியே இருந்துக்கிட்டே இல்லாமல் கொஞ்சம் வசதி வாய்ப்போட முன்னுக்கு வருவோமே. ஏன் நம்ம வந்து நம்ம நலிந்தோர், நம்ம வறுமையால் வறுமையிலே இருக்கிறோம், வறுமையிலே பாடுபட்டுட்டு இருக்கோம்னு நினைக்காதீங்க. எப்பவுமே நல்ல வசதி வாய்ப்பு வரணும். நான் இப்போ ஒருத்த ஒரு இது சொல்லுவாங்க இல்லைங்களா, பிறக்கும் போது ஏழையாக பிறக்கலாம், ஆனால் சாகும் பொழுது ஏழையாக சாகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்மளால் முடிஞ்ச ஒரு உழைப்பை போட்டுக்கிட்டே இருக்கணும். என்ன நம்மளால் முடியுதோ, என்ன வேலை செஞ்சால் இந்த வேலை செய்யலாமா, அந்த வேலை செய்யலாமா, இதை பண்ணலாமா, இதை செஞ்சு பணம் ஈட்டலாமா, எதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொழில் செஞ்சுக்கிட்டே ஏதாவது ஒரு வியாபாரம் இல்லை வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும் போதே நிறைய பெண்கள் பார்த்தீங்கன்னா கணவர்கள் நல்லா சம்பாதிப்பார், ஆனால் வீட்டில் இருந்து சமையல் செஞ்சு கொடுக்கறது இல்லை வீட்டில் இருந்து ஏதாவது ஒரு வேலை செய்யறதுன்றது அவங்க ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கிறாங்க. இப்போ ஒரு தையல் தையல் தெரியும்னா அதை தைச்சி கொடுக்கறது, அவங்க கணவருக்கு நல்ல வருமானம் தான் இருக்கும். ஆனாலும் அதை அந்த நேரத்தை வேஸ்ட் ஆக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய வீட்டில இருந்து செ வேலை செய்கிற பெண்கள் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லதும் கூட. அந்த குடும்பம் நல்ல செல்வ செழிப்போடு மேல் நோக்கி செல்லும். எப்பவுமே நம்ம ஏ வறுமையில் இருக்கோம் வறுமையில் இருக்கோம்னு நினைக்காம அதற்கான அந்த வறுமையை விட்டு ஒழிக்கிறதுக்கான ஒரு வழியை நம்ம தேடி கண்டுபிடிக்கணும். அந்த வேலையை நம்ம செஞ்சாலே போதுங்க. இப்போது இந்த சனிக்கிழமை அப்படின்றதுனால நிறைய பேருக்கு இந்த ஒரு டவுட்டு. ஏன்னா எனக்கு ஏன் இப்போ இந்த வீடியோ போகணுன்னு நினச்சேன்னா, ஒருத்தவங்க என்கிட்ட கேட்டிருந்தாங்க, அம்மா வெள்ளிக்கிழமை இன்றைக்கி நான் தொடப்பம் வாங்கலாமா, வெள்ளிக்கிழமை இன்றைக்கி நான் வந்து மாப்பு வாங்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. தாரா ஏன் அந்த டவுட்டு வருது அவங்களுக்கு? வெள்ளிக்கிழமையா இருக்கே இன்னைய நேரத்தில் தொடப்பம் வாங்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் டவு அது என்னன்னா, தொடப்பம் வாங்கினா இது ஏதோ ஒரு இது மாதிரி நினச்சிக்கிறாங்க. அப்படி கிடையாது. தொடப்பம் என்பது மகாலட்சுமி வசிக்கிற ஒரு பொருள். சுத்தம் பண்ணக்கூடிய எந்த பொருளாக, அந்த முறம் கூட பாருங்க, மகாலட்சுமி வசிக்கிற பொருள். அதனால தான் அந்த நாள்லெல்லாம் கூட இரும்பு முறம் தான் வச்சுருந்தோம். இப்போ தான் அந்த இரும்பு முறம்லாம் நம்மளால தூக்க முடியல, ரொம்ப துரு பிடிச்சி போகுது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக பிளாஸ்டிக் முறம் வச்சு யூஸ் பண்ணுறோம், அது பரவாயில்ல. அதே மாதிரி இந்த தொடப்பம் என்பது மகாலட்சுமி வசிக்கக்கூடிய ஒரு பொருள். அதனால நீங்கள் தாராளமாக நீங்கள் வெள்ளிக்கிழமையில தொடப்பம், மாவு இதெல்லாம் தாராளமாக வாங்கலாம். அப்புறம் சனிக்கிழமையில என்னென்ன பொருள் வாங்கக்கூடாது அப்படின்றத தெரிஞ்சுக்கும். ஏன் வாங்கக்கூடாதுன்றதையும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு வீடியோவில். இப்போது சனிக்கிழமைனாலே நிறைய பேருக்கு லீவு நாள். ஏன்னா இன்னைக்கு நிறைய பிள்ளைங்க, ஐடி பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, இல்லை கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தாலும் சில பேருக்கு சனி ஞாயிறு லீவ் விட்றாங்க. அந்த சனிக்கிழமையில தாம்மா என்னால் கடைக்கு போக முடியுது, அன்னைக்கு தாம்மா என்னை வாங்க முடியுது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க இந்த சனிக்கிழமை மட்டும் இந்த பொருள்கள்லாம் வாங்காதீங்க. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை போய் கூட வாங்கிக்கோங்க, ஒன்றும் இது இல்லை. ஏன்னா யோசி யோசித்து செய்யுங்க. ஒரு சிலர் வந்து என் இந்த எனக்கே எனக்கு தெரிஞ்சதே ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ எங்கள் நாங்கள் குடியிருக்கிற இடத்துண்ட வந்து ஒரு கடை மாதிரி போடுவாங்க. அப்போ எண்ணெய் விற்பாங்க அங்கே வந்து. அந்த எண்ணெய் விற்கிற இடத்துல நல்லெண்ணெய், தே மல் அந்த ரீஃபைண்ட் ஆயிலு நாலு ரெண்டு பாக்கெட் வாங்கினா ஒரு பாக்கெட் ஃப்ரீன்னு வாங்க, மூணு பாக்கெட் வாங்கினா ஒரு பாக்கெட் ஃப்ரீன்னு வாங்க, அந்த மாதிரிலாம் போடுவாங்க. ஆனால் ஒருத்தர் கூட அன்றைக்கி எண்ணெய் வாங்கவே மாட்டோம். நாங்களே பேசிக்குவோம், இவங்களுக்கு தெரியாதா சனிக்கிழமையில எண்ணெய் வாங்கக்கூடாதுன்னு தெரியாதா, இன்றைக்கி வந்து இந்த கடையை போட்டு இவங்க இதில் வந்து நஷ்டம் அடைகிறாங்களே அப்படின்னு. சனிக்கிழமை எப்பவுமே நல்லெண்ணெய் தேய்த்து குளிக்கணும். நல்லெண்ணெய் வீட்டில் தேய்ச்சி ஒரே ஒரு உள்ளங்கையில் ஒரு அளவுக்கு ஊற்றி உச்சந்தலையில் தேய்ச்சி கொஞ்ச நேரம் சூரிய பகவான்கிட்ட போய் நின்று பாருங்கள். நல்லெண்ணெய் தேய்ச்சி நீங்கள் அந்த மாதிரி நிற்கும் பொழுது உங்களுக்கு எப்பேற்பட்ட கஷ்டமும் விலகிறத கண்கூடா நீங்கள் பார்க்கலாம். நல்லெண்ணெய் சனி, அதுக்கு தான் சனி நீர் ஆடுன்ற வார்த்தை நல்லெண்ணெய் தேய்ச்சி தலை குளிக்கிறதுக்கு தான். சரி, இதை செஞ்சிடுறோம். நல்லெண்ணெய் வாங்கக்கூடாது. நல்லெண்ணெய் எண்ணெய் எதுவுமே வாங்காதீங்க அன்னைய தினத்தில். எண்ணெய் சம்மந்தப்பட்ட விஷயமே வாங்காதீங்க. அப்போ நெய் வாங்கலாமாம்மா? நெய் தாராளமாக வாங்கலாம், அது தவறு கிடையாது. ஆனால் நெய் வாங்காதீங்க. எதுக்கு? மறுநாள் வாங்கிக்குமே, வெள்ளிக்கிழமையில வாங்குங்களேன், அந்த மாதிரி செய்யுங்க. இன்னொரு விஷயம், இரும்பு சம்பந்தப்பட்ட பொருள், கத்தி, அருவா, அருவாமனை, அப்புறம் இந்த இரும்பு மரம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருளை சனிக்கிழமையில வாங்காதீங்க. அப்புறம் இந்த சனிக்கிழமையில வாங்கி தெரியாமல் வாங்கிட்டீங்கன்னா கூட அதை கொஞ்சம் வீட்டு வெளியிலே கூட வச்சுருந்து மறுநாள் கூட எடுத்துகிட்டு வாங்க உள்ள வீட்டுக்கு. தெரியாமல் வாங்கிட்டப்போ இந்த வீடியோவை நீங்கள் ஒரு பத்து நாள் கழித்து கூட நீங்கள் இதை பார்க்கலாம். நம்ம சனிக்கிழமை வாங்கிட்டோமே தெரியாமல் இன்றைக்கி நான் இந்த வீடியோ இப்போ தானே கேட்குறேன், இப்போ தானே பார்க்குறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை நீங்கள் செய்யலாம். சரி, அது ஒரு விஷயம். அடுத்தது என்னென்னா, சனிக்கிழமையில இதை போய் வாங்குங்க, நல்லது நடக்கும் அப்படின்னு நான் போட்டிருக்கேனே, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தங்கம் வாங்க போகிறீங்க, உங்கள் நகை எடுக்க போகிறீங்க அப்படின்னாலே சனிக்கிழமை நாளை நல்ல நாளாக வச்சுக்கோங்க. நிறைய பேர் வெள்ளிக்கிழமையில வாங்குவீங்க. மலர்ந்த நாள் வெள்ளிக்கிழமை தங்கம் சேரும், மகாலட்சுமியோட அம்சம் நிறைந்த நேரம் அப்படின்னு வெள்ளிக்கிழமையில வாங்குறவங்களும் உண்டு. தாராளமாக வாங்கலாம், மகாலட்சுமி வீட்டுக்கு கூட்டு வர்றது. அதை தடுத்து சனி பெருக்கம் அடையும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சனி பெருக்கம் அப்படின்வாங்க. அதனால் தங்கத்தை போய் சனிக்கிழமையில வாங்குங்க. வெள்ளி பொருள் வாங்கினா கூட சனிக்கிழமையில வாங்குங்க. சுக்கிரன் ஆதிக்கம் உங்களுக்கு அதிகமாக இருந்து சுக்கிரதசை அடிக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி இந்த மாதிரி பொருட்கள்லாம் சனிக்கிழமையில முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துருங்க. ஆனால் தொடப்பம் வாங்கலாம், அப்புறம் வந்து மாவு வாங்கலாம், அதெல்லாம் சனிக்கிழமையில வாங்கலாம், எந்த தவறும் இல்லை. மல்லிகை சாமான்லாம் வாங்கலாம், அதெல்லாம் தவறு கிடையாது. அதனால் அம்மா நீங்கள் என்னம்மா இப்படிலாம் சொல்லிட்டீங்க, இதெல்லாம் ஒரு விஷயமான்ட்டு நிறைய பேர் கேட்குறவங்க, இப்போ நிறைய பேர் ஆப்போசிட்டாக வீடியோ போடுறவங்க இருக்கிறாங்க. அதனால் நான் வந்து எனக்கு ஆப்போசிட்டாக போடுறாங்கன்னு நான் சொல்ல வரல. இருந்தாலும் என்னோட என் சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்க, சொந்தங்கள், சகோதர சகோதரிகள்லாம் நல்லா இருக்கணும். அவங்க நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும். ரெண்டாவது பணம் காசோடு இருக்கணும், கடன் இல்லாத வாழ்வு வாழணும். நான் வந்து கோவிலுக்கு போனேன்னா ஃபஸ்ட்டு என்னுடைய என் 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 குடும்பத்துக்கு வேண்டிக்கிட்டு அடுத்த நிமிஷம் அடுத்த வேண்டுதல் என்ன, எல்லாரையும் சேர்த்து தான், குடும்பம் அதோடு சேர்த்து என் சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்க, சகோதர சகோதரிகள் என்ன என்னை நம்பி வீடியோ பார்க்குறாங்க, என்னை நம்பி ஒரு விஷயத்தை செய்கிறாங்க, அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டிப்பேன். என்னோ எந்த கோவிலுக்கு போனாலும் சரிதான். நான் அங்கேருந்து ஒரு சில நேரம் நினைப்பேன் நேரடி இது போடுவோமான்னு. அந்த இடத்தெல்லாம் எனக்கு டவர் கிடைக்க மாட்டேங்குது. வீட்டில் தான் நான் வந்து வைஃபை வச்சுருக்கிறேன், வீட்டில் எனக்கு ட கிடைக்கும். ஆனால் எனக்கு வெளியில் போனால் எனக்கு டவர் கிடைக்க மாட்டேங்குது. அதனால் அந்த கோவிலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷமாவது எனக்கு வந்து போடணும், பிள்ளைங்க கிட்ட காட்டணும்னு எனக்கு ஆசை இருக்குது. கழுத்து நிறையா, என்ன பண்ணுறது, நெட்டு கிடைக்க மாட்டேங்குது. அதனால் நீங்கள் இதை முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வெள்ளி சனிக்கிழமையில இந்த இரும்பு சம்மந்தப்பட்டது கத்தி, கத்திரிக்கோல், அப்புறம் வந்து இது ம இரும்பு முறம், நல்லெண்ணெய், எண்ணெய் எதுவுமே அன்னைய தினத்தில் வாங்காதீங்க. தப்பி தவறி தெரியாமல் வாங்கியிருந்தா கூட இனிமே பரவாயில்ல அம்மா இப்போ வாங்கிட்டம்மா நான் என்னம்மா செய்கிறதுன்னு நினைக்காதீங்க, விட்டுருங்க, அது போனால் போதும். இதுக்கு மேலே சொல்கிறேன், சனிக்கிழமையில தங்கம் வாங்குங்க, வெள்ளி வாங்குங்க, துணிமணி எடுங்க. நிறைய பேர் சனிக்கிழமையில துணி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அது கிடையவே கிடையாது. சனிக்கிழமை துணி எடுங்க. ட்ரெஸ்ஸு எடுத்தீங்கன்னா துணி நிறைய சேரும் நம்மளுக்கு, துணிமணிகள் நிறைய சேரும். அரிசி வாங்கலாம், பருப்பு வாங்கலாம், அதெல்லாம் நல்லது. அன்னபூர்ணி தாயோட ம மரியாதை நமக்கு கிடைக்கும், அவங்களுடைய ஆசி நமக்கு.